எல்லுக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாரே, எல்லுக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவரே,
ஏழைக்காரர் ஓரே வந்தும் இறங்கிறவாய் ஓகநாயகனே சண்முகான ஓகநாயகனே
எல்லுக்குள் என்னை போல எங்கும் நிறைந்தவரே, எல்லுக்குள் என்னை போல எங்கும் எனக்கு வரம் அளிக்க வந்து தரும் ஐயா ஒங்கன நாயகரே, முருகா ஒங்கன நாயகரே.
நிறைந்தவாரே.
தலை வணங்காம வரான் பார்.
வாரான் பார்.
ஆனா உண்மைதான், மேலை செல்வம் என்னைக்கும் கோழை விடாது அல்லவா?
கோழைப்படாது. ஆம்
அதை இவன் பொன்னார் நிரூபிச்சு காட்டான் பார்.
ஆமாம்.
அப்பா தேவமார்களே, ஒரு சீக்கிரமாகத்தானே இந்த அமரக்கூடிய நாட்களை பூரா அப்புறப்படுத்துங்க.
ஏனுங்க சுவாமி? சுவாமி சரிங்க சுவாமி, இதோ ஒரு நொடியில பண்றேன் சுவாமி.
அரசவையிலே நாற்காலிகளை பூரா அப்புறப்படுத்தினாங்க.
ஆ ஆ
சேரல எதுவும் கிடையாது. அப்ப இவங்க எல்லாம் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஏதொன்னும் கிடையாது.
அரசவையிலே மன்னர் உட்கார்ந்து இருக்கிற அரியாசனத்திலே சேவரம் மந்திரிகளை அமர்ந்தானே பக்கத்துல அமர்ந்திருக்கிறாங்க அரியாசனம் போட்டு.
ஆ சரி, நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் சரி.
இப்படி இருக்கையிலே பொன்னாம்பல சாமி சோழனுடைய அரண்மனைக்குள்ள வந்து, ஆனால் பார்க்கின்ற பொழுது பொன்னரை யாரும் வான கூப்பிடல, வருஷ வச்சு அழைக்கல.
ஆ வந்து ஆ சரி, ஒருவரும் அழைக்கவில்லை. ஆ
ஆனா இருந்தாலும் பரவாயில்லை, நாம தவறு அழைத்ததுனாலே தன்மானத்தோடு இருக்க வேணும்.
சரி, உண்மைதான். ஆ ஏனுங்க?
ஐயா, தென்னாட்டை ஆளக்கூடிய மும்முடி சோழனுக்கு பொன்னாம்பல சாமியின் பணிவான வணக்கம்
சரி சரிங்க.
என்று
தென்னாட்டை ஆளக்கூடிய சிவசோழ மன்னருக்கு பொன்னாம்பல சாமியின் பணிவான வணக்கம்
என்று சொல்ல
என்று சொல்லுகின்ற பொழுது பொன்னரை யாரும் ஏறெடுத்து பார்க்கவில்லை, ஏன்னு கேட்கவில்லை, எடுத்த முகமானது பார்க்கல,
ஒருவரும் பேசவில்லை. ஆ பார்க்கவில்லை.
பார்க்கவில்லை.
அனைவரும் மௌனமாக இருக்கிறாங்க.
ஆஹா
ஆனால் நம்மளுக்கு இப்படி ஒரு சோதனையா வறுமையிலே வந்துவிட்டா வழியில தங்கமா போகுது, இருந்தாலும் பரவாயில்லை.
ஆ ஆமா, அடடா, பரவாயில்லை.
ஐயா சோழமன்னா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் ஒரு தவறை இழைத்து விட்டேன்.
சரி. ஆ சரி.
உண்மைதான், நான் தவறானதை மன்னித்து பிழை உரைத்து நான் உங்க நாட்டுக்கு வாய்தா கட்ட வந்திருக்கிறேன், வரிப்பணம் செலுத்த வந்திருக்கிறேன்.
ஆ
சோழமன்னா, தாங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் என்று சொன்னார்.
மன்னா ஆ சொன்னார்கள்.
ஆ
ஏன்னு பேசல.
யாருமே கேட்பாரு கிடையாது பொன்னாரே.
ஆமா
இப்படி இருக்க பொன்னாம்பல சாமியானவர்கள் ஆனா எங்கேயும் கூட சொல்லுவாங்க முக்கால மூணு தடவை சொல்லி, அது போல பொன்னாம்பல சாமி மூணு முறை சொல்லி பார்த்தார், யாரும் கேட்கல.
சரி. ஆ மூணு தரம்பாங்க. கேட்கவில்லை.
ஆனால்
ஆ
ஐயா சோழவண்ணா, வாய்தா கட்ட வந்தேன், வரிப்பணம் செலுத்த வந்தேன்.
மன்னா ஆஹா வந்தேன்.
ஆனால் மதிகாதவன் தலைவாசல் என்னைக்கு மதிக்க மாட்டான் பொன்னாமல சாமி.
ஆ சுவாமி.
எனக்கு மதிப்பில்லாத இடத்திலே கண்டிப்பா எனக்கு இங்க வேலை, இதோ வரிப்பணமானது செலுத்த வந்திருக்கிறேன், பெற்றுக் கொள்ளுங்கள், வாய்தா பணத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆமா வேலை. ஆமா ஆமா ஆஹா
ஆ
எங்க அப்பாரையும் கோலத்தாக்க ஒன்று கொடுத்த மராசு கண்ணை ஹரிக்கோட்டை கட்டுழப்பை தயிர்க்கரசமானது,
ம்
ஆ
ஆஹா
பெற்றுக் கொள்ளுங்கள்,
ஆ
ஆமா ஆ சொல்லி
புறப்படுகிறேன் என்று சொல்லி பொன்னர் வேகமாக புறப்பட்டார்.
இருங்குறா. சரி.
புறப்பட்டார்.
அப்படி புறப்படுகின்ற பொழுது பார்த்தார் சோழ மன்னர்,
ஆ
ம்
ஓ விட்டா பொன்னர்
வீட்டுக்கு
போனாலும் போய்விடுவார்கள்.
வளநாடு போய்விடுவார், அதனால
ஆமா
சரி.
இவரை எப்படியாவது அந்த தங்க வைக்க வேணும் என்று சொல்லி, ஐயா பொன்னரே
ஆ ஆ ஆ
ஏனுங்க சுவாமி?
சற்று பொறும்,
ஐயா சோழமன்னா.
வாய்தா கட்ட வந்த இடத்திலே உங்களை வாய் என்று அழைக்கவில்லை,
ஆமா
சரி.
ஆமா
வருஷ வச்சு கூப்பிடு கேட்கிற.
ஆ
ஆமா ஆமா
ஆனால் நீயோ தவறு இழைத்திருக்கிறாய்,
ஆ
சரி.
ஆமாம்.
நாங்களோ பேரரசு ஆண்டு வருகிறோம், நீங்க சிற்றரசு ஆண்டு வருகிறீர்கள்.
ஓஹோ ஆமா
சிற்றரசு ஆண்டு வரக்கூடிய உங்களுக்கு நான் தவறு இழைத்ததனாலே
ஆ சரி.
சரி
உங்களை வந்து நாங்க தரமில்லாம நடத்திட்டோம்.
சரி.
ஆனா வாய்தா கட்டிவிட்டேன், வரிப்பணம் செலுத்தணும் சொல்லி புறப்படுறையே
ஆ
ஆமாங்க.
ஐயா,
ஆ
ம்
இந்த ஐந்தாண்டு காலமாக நீ வாய்தா கட்டலை, வரிப்பணம் செலுத்தாதனாலே
ஆ
சரி.
எங்க சோழ நாட்டில்தானே
ஆ
ஆ
தவறு இழைத்தவனுக்கு தண்டனையானது வழங்கப்படும்.
சரி. கண்டிப்பாக.
ஆமா,
ஆ
ஆ
தண்டனையானது வழங்கப்படும் முன்னரே
ஆஹா
ஆமாங்க.
என்று சொன்னார் சோழ மன்னர்.
மன்னர்.
இது கேட்ட ஒன்னாமலசாமி, என்ன
ஆ எனக்கு தண்டனையா
ஆ
வாய்தா கட்ட வந்த இடத்துல வரிப்பணம் செலுத்த வந்த இடத்திலே ஐயா பொன்னரே நீங்க தவறு இழைத்திருக்கிறீங்க, ஆனால்
வந்த இடத்திலே ஆமா
ஆம்.
உங்களுக்கு தான் சோழ வளநாட்டிலே தண்டனையானது வழங்கணும் சொல்றீங்களே ஐயா,
சரி. ஐயா. ஆம்.
ஆ
தண்டனை நீங்க வழங்கலாம்.
ஆ
சரி.
இந்த தகவலை மட்டும்
ஆஹா
சரி.
என் தம்பி அறிந்தான் என்றால்,
ஆம்.
ஆஹா
என் தம்பி வளையெடுத்தால்
ஆ
சரி.
எடப்பான் பட்டாவை தொடுப்பான் போர்க்களம்.
ஓஹோ
போர்க்களம்.
அப்படி தம்பியானது போர்க்களம் தொடுத்தால் சோழ வளநாடு தாங்காது ஐயா, தாங்காது.
அடடா.
ஆஹா ஐயா
ஆம்.
சோழ வளநாடு தாங்காது.
ஐயா பொன்னரே, என்ன இங்க உனக்குத்தான் சிறை தண்டனை கொடுத்தால் உன் தம்பிக்கு எப்படி தெரியும்?
ஆமா, தம்பிக்கு தெரியுமா?
ஆ
ஆ
என் உத்தம வத்தனியானவன் நானே
ஆமா
சரி.
தங்கம் தனிமையில சொப்பனம் சொல்லுவாங்க ஐயா.
அப்படியா?
சொப்பனம் கண்டா.
கனவு கண்டு சொன்னால்
ஆ
ஆஹா
தம்பி எடுப்பான் போர்க்களத்தை, தொடுப்பான்
பட்டா.
பட்டாவு.
பட்டாமா.
ஆஹா
அப்படி எடுத்தா சோழ நாட்டுக்கு ஆபத்து வந்து நேர்ந்து விடு,
ஆ அப்படியா?
அப்படியா?
நீங்க தவறு இழைக்க வேண்டாம் என்று சொல்லையிலே
ஆஹா சொல்லையிலே.
அதுதான் பார்த்தா போது.
ஐயா, இது போல எத்தனை பேர் இருக்கிறீங்க.
ஆ ஆமா
ஒரு தவறு செய்து போட்டு தவறு மறைக்கிறதுக்கு மென்மேலும் தவறு செய்கிறது வழக்கம்.
ஆமா.
ஆமா ஆமா
அதுபோல நீங்க தவறு இழைத்து விட்டு போனாரே,
ஆ
ஆஹா
நீ தப்பிக்க முயற்சி பண்ண வேண்டாம்.
ஆமா
வேண்டாம் சுவாமி.
எங்க சோழ நாட்டு வழக்கப்படி
ஆ
சரி.
உனக்குத்தானே
ம்
சரி.
மார் விலங்கும் அரை விலங்கும் மகத்தா பெருவிலங்கு
ஆ
சரி.
தோல் விலங்கு தொடை விலங்கு துவட்டா பெருவிலங்கு சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு பேரு விலங்கு ஊட்டி நீ ஒரு நாள் ஒரு பொழுதுதானே செல்லரக்கா வாழ்ந்து சிறையில் இருக்க வேணும்,
ஆஹா ஊட்டி ஆஹா
இருக்க
இறக்க வேணும்.
இது
வேணுங்க. ஆ
ஆமா
எங்க வழக்கம்
ஒரு வணக்கம்.
வணக்கம்.
என்று சொன்னார்.
ஆமா
இது கேட்ட வண்ணாமலசாமி,
அடடா.
ஆஹா
ஏய்,
வறுமினை வந்துவிட்டா வருகிறது அங்கமா போகுது, சரி பரவாயில்லை என்ன சொன்னாங்க.
போகிறது. ஆமா.
அதையும் பார்க்கலாம்.
இது போல அந்த சேவகமார்களை கூப்பிட்டு
சரி. ஆ
கூப்பிட்டு
என் ஒருத்த பொன்னாமலசாமிக்கு பத்தானே எங்க மார் விலங்கு மணி விலங்கு மகத்தா பெரு விலங்கானதே
ஆமா.
ஆமா
தோல் விலங்கு துணை விலங்கு துவத்தா பெருவிலங்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு பெருவிலங்கானதை போட்டுக்கிறாங்க.
ஆ சரி.
பொன்னருக்கு பெரு விலங்கானதை போட்டு அப்ப பொன்னாமலசாமி இருக்கிறாங்க.
ஆ ஏ
சரி.
அதுல கீழே ஐயா இதோ நானே வருகிறேன் என்று சொல்லி என் பொன்னாமலசாமி எப்பத்தானே அந்த செல்லரக்கா மாலையில கொண்டு வந்து சிறையில் அடைச்சாங்கள நேரம்.
ஆ ஏய் நானே வரேனப்பா. ஆ ஆமா.
இப்படி சிறையில் அடைக்கிறாங்க.
சரி.
அடைச்சிட்டு
ஆ
ஆமா.
பார்த்தாங்க சோழ மன்னர்.
ஆ
மன்னர்.
ஆனால்
ஆ
ஆ
காராள குலத்தில் இருந்த வேளாள பூபதிகள்
சரி.
சரி.
உண்மையிலுமே ஆதிக்கம் பெருசு, அதிகாரம் பெருசுதான்.
அடடா.
இவனை விட்டு வைத்தா நம்மளுக்கே நாளைக்கு ஒரு ஆபத்தாக வரும்.
சரி.
வரும்.
வரலாம்.
இந்த செல்லரைக்கா மாளிகையிலே செல்லுகள் தானே பொன்னனுடைய மேனியே சல்லடக்கல்லு போல தொலைத்தெடுத்து விடும்.
ஆ சரி. சரி. ஆமாம்.
அப்படி தொலைத்து விட்டா பொன்னர் இங்க மாண்டு விடுவான்.
ஆ சரி.
நாம் ஒரு சீக்கிரமாக படையெடுத்து விளையாடு போனா
ஆ
போனால்
சங்கரை அழித்து விடலாம்,
ஆம்.
ஆஹா
பார்க்கலாமலே
சரி.
ஆமா
என்று சொல்லி
ஆ
சொல்லி
சோழ மன்னர் யாவரும் இப்படி சூழ்ச்சிகளாக செய்து
செய்து.
செய்து
சதி பண்ணி இருக்கிறாங்க.
ஆமாம்.
பொன்னாமலசாமி கட்டுப்பட்டிருக்கிறாங்க செல்லருக்கா மாளிகையில.
மாளிகையிலே.
மாளிகையிலே.
அப்ப ஆயிரக்கணக்கான காராஞ்செல்லுகள் தானே பொன்னர் தீன்றக்கு வந்துகிட்டு இருக்குது.
அடடா.
ஆஹா
இது கண்ட பொன்னாமலசாமி அந்த செல்லருக்கா மாளிகை அப்பத்தானே சாமி யார நினைச்சாலுதாரம் நேரம் இளமையாக எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா, நான் சோழவளநாடு வாய்தா கட்ட வருகின்ற பொழுது என் தங்கச்சி என்னைய தடுத்தானே,
சரி. ஆமா. மாயவா. ஆ
ஆமா.
கேட்காம வந்தானே நானு, எனக்கு இந்த கேட்காம வந்த இடத்துல தானே
ஆ
ஆமா.
ஐயோ பத்தினியா பத்தினியா சொன்ன சொல்லி சொன்ன சொல்லி
சொன்ன சொல்லு சொன்ன சொல்லு.
சொல்ல சொல்ல சொன்ன
பலதோறும் நாள் போகிலியோ போகிலியோ
பத்தினியா பத்தினியா சொன்னதே சொன்ன சொல்லு.
சொன்ன சொல்லுவா சொன்ன சொல்லி சொன்ன சொல்லியா
எங்க பலதொரு நாள் பலதொரு நாள் போகலையே போகலையே
சாமி என்ற உத்தமியா மாயவா சாமியா சொன்ன சொல்லி சொன்ன சொல்லி
சாமியே.
சொன்ன சொல்ல சொன்ன சொல்ல
நாட்டையாத உடனே உடனே வாலி சாத்தி அம்பாலி சாத்தி
உத்தமையா உத்தமையா சொன்ன சொல்ல சொன்ன சொல்லுவான்
மாயவாரிய சொன்ன சொல்லி
உடனே பழச்சி
ஐயோ மாயவா, என் தங்கச்சி என்னைய தடுத்தாலே சோழநாடு வருகின்ற பொழுது நான் தங்கச்சி மேல் தட்டி வந்ததற்கு
மாயவா,
ஆமா
எனக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்து நேர்ந்து விட்டதே.
ஆமா.
மாயவா.
இந்த நேரத்தில் தானே ஐயோ எனக்கு ஆபத்து பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலும் சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம்.
ஆ.
சாமி என்று வடசேவை சோழதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.